கடவுள் நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும், எந்த அளவில் இருக்க வேண்டும் தெரியுமா? கடவுள் நம்பிக்கை இருப்பவர்கள் வாழ்வில் பல நன்மைகளை பெற்று சிறப்பாக வாழ்வார்கள். எந்த அளவிற்கு இறைவனை நம்புகிறீர்களோ அந்த அளவிற்கு அவன் அருள் புரிவான். கடவுள் நம்பிக்கை என்பது கடவுளின் மீது உள்ள நம்பிக்கையாக இருக்கும் வரை எந்த தவறும் இல்லை. அதற்கு அளவு கோலும் இல்லை. ஆனால் அவை மூட நம்பிக்கையாக மாறாமல் இருக்கும் வரை நல்லது. கடவுள் மீது நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் அது கண்மூடித்தனமானதாக இருக்கக்கூடாது. கடவுளை மட்டும் நம்பினால் போதாது, மாறாக நாம் உழைக்க வேண்டிய நேரத்தில் உழைத்துவிட வேண்டும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. உங்களுக்கு எது வேண்டுமோ அதனை இறைவனிடம் சொல்லி வேண்டிக் கொண்டு மறுபுறம் அதற்கான முயற்சியையும் எடுக்க வேண்டும். எந்த ஒரு முயற்சியும் எடுக்கலாமல் கடவுளே நீ எனக்கு எதுவும் தரவில்லை என்று சொல்லக்கூடாது. உதாரணமாக, மழை பெய்யும் போது உங்களால் மழையை நிறுத்த முடியாது. ஆனால் மழையில் நனையாமல் இருக்க குடை பிடிக்க முடியும். அதுபோல்தான் கடவுளால் உங்கள் கஷ்டங்களை தவிர்க்க முடியாவிட்டாலும் அதிலிருந்து தப்பிப்பதற்கும் அதனை தீர்ப்பதற்கும் உங்களுக்கு சில வழியை கொடுப்பார். எனவே எனக்கு எது நல்லதோ அதைதா என்று இறைவனிடம் வேண்டுதல் வைத்துவிட்டு மறுபுறம் உங்கள் நலனுக்கான முயற்சியை எடுங்கள். மற்றவற்றை கடவுள் பார்த்துக் கொள்வார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு Murugan Aaradhanai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.